அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாற்பத்தி மூணு வயதாகிய ஒரு ஜாதகர் நூறு நாள் பணியாளராக இருந்தவர் இப்போ சொந்த தொழில் நோக்கி நகர போகிறாரு. ஏன் இவ்வளோ சிரமப்பட்டார், இதுக்கு எந்த கிரகநிலை காரணம், இப்போ என்ன தொழிலை நோக்கி இவர் போக போகிறாரு, இதுக்கு என்ன காரணம், இவர் ஜாதகம் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து முழுசாக பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் பத்தில் இருக்கிற உச்சமற்ற சுக்கிர மகாதசை தான் நடந்தது கடந்த இருபது வருஷமாக. அப்படி இருந்தும் இவருக்கு ஒரு சரியான வேலையோ தொழிலோ அமையலை. நூறு நாள் பணியாளராக இருந்திருக்காரு. அது இல்லாமல் கிடைச்ச கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காரு. தினமும் டெய்லி சம்பளத்துக்கு ஏதோ கிடைச்ச வேலையை பார்த்து ஜீவனத்தை அவர் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த உச்ச சுக்கிரனே ஏன் இவருக்கு பலன் தரல, இதுக்கு என்ன காரணம், இனிமேல் எந்த என்ன வேலை இவருக்கு வந்து சுயதொழில் அமைய போகுது, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னா முதல்ல எந்த கிரகம் உச்சமாயிருக்கு ஆட்சி ஆயிட்டுலாம் முதல்ல நம்ம வந்து பார்க்க வேண்டியதில்லை. முதல்ல லக்கணம், லக்னாதிபதி, ராசி இதை தான் நம்ம பார்க்கணும். நம்ம நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். நிறைய ஜாதகங்கள் அது வந்து பொருந்தி வந்திருக்கு. பொதுவாகவே வந்து நிறைய அடிக்கடி சொன்ன விஷயந்தான், லக்கணம், லக்னாதிபதி அல்லது ராசி இதாவது வந்து சுபத்துவமாக இருந்தால் தான் அதுக்கு ஏற்றது போல தான் மிச்ச கிரகங்களோட வேலைகள் வந்து நமக்கு நன்மையை செய்யுமா, தீமையை செய்யுமா, அதிகமாக செய்யுமா, கம்மியாக செய்யுமாங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். இப்போ இந்த ஜாதகத்தையும் எடுத்துங்க, அவங்க வந்து மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க. விருச்சகம் கேட்டை ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறாங்க. லக்கணத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு இருக்கிறார், இருள் கிரகமான ராகு இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நாலில் இருக்கிற சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்து பார்த்து அதை வந்து பத்தாம் பார்வையை சனி வந்து லக்கணத்தையும் பார்த்துடுறாரு. இந்த ஜாதகத்தில் லக்கணத்தில் ராகு இருந்து சனி செவ்வாய் நாலாம் இடத்துல கன்னியில் இருந்து பத்தாம் பார்வையை அந்த சனி வந்து லக்கணத்தை பார்த்து லக்கணம் இங்கே முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ராசி வந்து விருச்சகமாகி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா சனி மூணாம் பார்வையை பார்த்து ராசியை ஏற்கனவே அங்கே வந்து சந்திரன் நீசமாக இருக்கிறாரு. அதோட சனியும் பார்த்து ராசியும் பாவத்துவம் லக்கணமும் பாவத்துவமாகி முழுவதும் பாவகிரகங்களால் சூழப்பட்டிருக்கு ராசி லக்கணம் ரெண்டுமே. அது இல்லாமல் அங்கே உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்குது ராஜ யோகாதிபதி, அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி பார்க்குறாரு. இங்கே ராஜ கிரகங்கள் எல்லாத்தையுமே சனி கண்ட்ரோலுக்கு வந்துட்டு எல்லாமே இந்த இங்கே வந்து பாவத்துவமாயிட்டு இந்த ஜாதகத்துக்கு உங்களுக்கு. ஆனால் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற சுக்கிரனோட வீட்டில் ரிஷபத்தில் இருக்கிறாரு. உச்சம் பெற்ற சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாரு. இதில் வந்து ஓரளவு ஒளி பொருந்திய பௌர்ணமிக்கு அடுத்தடுத்த நாளைக்கு அப்புறம் இல்லை சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா முழு நிலவோட தான் இருக்கிறாரு. அவரோட சந்திராதி யோகத்தில் நேர் எதிரில் புதன் இருக்கார். உச்சம் பெற்ற சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாரு. அங்கே லக்னாதிபதிங்கிறவர் ஓரளவுக்கு வலுப்பட்டுட்டார், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கிறாரு. ரா லக்னம் ராசியும் வலுவிழந்தாலும் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ஸ்தான பலத்தோட சந்திராதி யோகத்தில் நல்ல ஒரு வலுவான அமைப்பில் இந்த ஜாதகத்தில் இருக்குது. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்கணம் லக்னாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து அவங்க ராஜ யோகர்கள் திசை தொடர்ந்து நடந்ததுன்னா சின்ன வயசுலேயே அவங்க வந்து பிறக்கும் போதே ஒரு நல்ல இடத்துல ஒரு வசதியான வீட்லேயும் நல்ல செல்வ செழிப்பான குடும்பத்திலேயே பிறந்து பிறக்கும் போதுலேருந்து நல்ல படிப்பு, தரமான கல்வி, வாழ்க்கை வாழ்க்கை தரம் எல்லாமே ஓரளவுக்கு சக்ஸஸ் நோக்கியே போயிடுது. ஏன்னா அதாவது லக்னம் பாதித்தாலோ லக்னாதிபதியோ பாதிக்கப்பட்டு இங்கே அவயோக திசைகள் நடக்கும்போது பிறக்கும் போதே வந்து ரொம்ப சிரமமான குடும்பத்தில் பிறந்து ரொம்ப வறுமையிலையும் கடன்லையும் சரியான பள்ளி படிப்பை தொடர முடியாமல் போகிறது போன்ற ஆரம்பகால வாழ்க்கையிலே வந்து கிடைக்க தனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பாக்கியத்திலும் தடைபடுறது இந்த போன்ற விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்கணம் லக்னாதிபதியெல்லாம் பலவீனமாகி அவயோக திசைகள் நடந்ததுன்னா ஆரம்பகால வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் வந்து முன்னுக்கு வருவாங்க. அதுதான் வந்து நியதி. பொதுவாக வந்து லக்கணம் லக்னாதிபதி ஸ்ட்ராங் ஆகிட்டு அவங்களோட யோக தசையில் நடக்க ஆரம்பிச்சுன்னா அவங்க வந்து ஒரு நல்ல பெரிய ஃபேமிலியிலேயே பிறந்துருவாங்க. அந்த பொருளாதாரத்திலேயோ படிப்புலேயோ மற்ற விஷயத்துலையோ எல்லாத்துக்கும் அந்த வாழ்க்கை தரங்கிறது ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த லக்னம் லக்னாதிபதி வந்து ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டாலோ இல்லை ரெண்டும் பாதிக்கப்பட்டு பிறகு வந்து வலுப்பட்டுட்டுனா ஆரம்ப கால வாழ்க்கை தசாபத்தியும் கை கொடுக்கலன்னா ஆரம்ப கால வாழ்க்கைங்கிறது ரொம்ப போராட்டம் நினைஞ்சதாகவும் ரொம்ப சிரமப்படுற குடும்பத்தில் பிறந்து ரொம்ப சிரமப்பட்டு சிரமப்பட்டு அதுக்கப்புறம் லக்கணம் லக்னாதிபதி வலுவுக்கு ஏற்ப அவங்களோட வெற்றிங்கிறது இருக்கும். இதுதான் வந்து பொதுவாக வந்து ஜாதகத்தில் உள்ள நியதி. இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம வந்து பார்க்கலாம். இதுலேயும் அதே மாரி தான் இருக்குது. இந்த லக்கணம் வந்து உங்களுக்கு வந்து முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கு, ராசியும் பாதிக்கப்பட்டிருக்கு, லக்னாதிபதி தான் ஸ்ட்ராங்காக இருக்கிறார். இப்போ கடந்த பத்து வருஷமாக சுக்கிர மகாதசை உச்சம் பெற்று மீனத்தில் இருக்கிறாரு. பரிவர்த்தனையில் உங்களுக்கு வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருக்குது. அஞ்சும் பத்தும் பரிவர்த்தனை அமைப்பில் இருந்து இந்த ஜாதகத்தில் சுக்கிர மகாதசை கடந்த இருபது வருஷமாக நடந்தோம். இவரால் ஒன்றும் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆக முடியல. சுக்கிரன் காரத்துவமான உங்களுக்கு வந்து அஞ்சாம் அதிபதியிலேயே அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஜாதகத்துக்கு என்ன பண்ணிட்டாருன்னா திருமணத்தை கொடுத்தாரு, ஒரு குழந்தையை கொடுத்தாரு. அவ்வளோதானே வச்சு ஒன்றும் பெரிய லெவலில் பெரிய மாற்றத்தையோ இந்த சுக்கிரன் வந்து கொடுக்கல. சனி செவ்வாயும் சேர்ந்து அங்கே பார்த்து கெடுத்ததுனால இங்கே கொஞ்சம் பலவீனமான சுக்கிரனால ஒன்றும் பெருசாக கொடுக்க முடியல. அதுவும் இல்லாமல் இந்த லக்கணம் பாதிக்கப்பட்டு இல்லையா, அப்படிங்கும்போது ஆரம்ப கால வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் சிரமமான அமைப்பில் தான் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இதில் ஒன்றும் பெரிய லெவலில் பலன் கொடுக்கல. ஒரு திருமணம், ஒரு குழந்தை, ஒரு ஃபேமிலிங்கிற அமைப்பு இருக்குது. ஆனால் பொருளாதாரத்தில் ஏதோ கிடைச்ச வேலைக்கு போயிட்டு வாழ்க்கையை ஒரு ரன் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பில் இந்த ஜாதகத்துக்கு இந்த சுக்கிரதசை பெரிய லெவலில் கொடுக்கல. இப்போது இந்த இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் உச்சமாயிட்டாரு, சிவராஜ் யோகம் இருக்குது, விஐபி ஜாதகம், கலெக்டர் ஜாதகம் அப்படின்னு நம்ம வந்து பலன் எடுக்கக்கூடாது. லக்கணம் எந்த அளவுக்கு வலு இருக்கோ அந்த அளவுக்கு தான் ஜாதகரோட உயரமும் இருக்கும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே கலெக்டர் ஜாதகம், விஐபி ஜாதகம்லாம் நிறையா வந்து பார்த்துருக்கோம். இது நீ வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். அப்படிங்கும்போது இது வந்து என்ன பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, குருவும் இந்த சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆனதில் இது வந்து குரு வந்து ஏழாம் அதிபதியும் கூட பத்தாம் அதிபதியும் கூட. அப்படிங்கும்போது மனைவிக்கு பஞ்சாயத்து பணியாளர் அமைப்பில் இவங்களுக்கு கொஞ்சம் அரசு அமைப்பில் வேலை கிடைச்சிருக்கு. ஒரு குறைஞ்ச ஊதியத்தில் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, கொஞ்சம் ப்ரொமோஷன் அமைப்பெல்லாம் கிடைக்குது. ஏழுக்கு பத்து கூடியவர் அது வந்து பரிவர்த்தனை அமைப்பில் சுக்கிரனோட இருக்கிறதுனால அந்த சுக்கிர தசையில் திருமணம் ஆனது, குழந்தைய கொடுத்தாரு, மனைவிக்கு ஒரு அரசாங்க உத்தியோக அமைப்பு கொடுத்துட்டாரு. ஏன்னா ஒரு ஜாதகரால் அதை அனுபவிக்க முடியாது, லக்கணம் பாதிக்கப்பட்டிருக்கு, சிவராஜ யோகம் இருக்குது, அரசால் ஏதோ ஒரு அனுகூலங்கிறது கிடைக்கணும். அது ஏழாம் இடத்தோட ப பரிவர்த்தனை, ஏழாம் அதிபதியோட பரிவர்த்தனை, அஞ்சாம் அதிபதியோட பரிவர்த்தனை அப்படிங்கிறவ பார்த்தீங்கன்னா மனைவிக்கு அரசு வேலை, அது வந்து குறைஞ்ச ஊதியத்தில் அமைப்பில், அது அதிகார அமைப்புக்கு போகலை. ஏன்னா இவங்களும் அதிகாரம் ஆயிடணும் இல்லையா, இவங்களுக்கு வந்து பெரிய லெவலில் கிடைச்சிடக்கூடாது இல்லையா. லக்கணத்தோட வலுவுக்கு ஏற்ப அவங்களுக்கு அரசு வேலை அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த ஜாதகத்தில் கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
இப்போது உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் சுக்கிர மகதசை நடந்து முடிஞ்சதுலேயே உங்களுக்கு இவர் தான் இவர் இந்த லைஃபுக்கு இவருக்கு இதுதான் கிடைச்சிது உங்களுக்கு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூரிய மகதசை ஆரம்பிச்சது. அவர் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு, உச்சமாக இருக்கிறாரு. அதோட அந்த குரு பார்வையில் இருக்கிறதுனால இது வந்து இவங்களுக்கு நன்மையை கொடுக்கணும், லாபத்தை கொடுக்கணும். இங்கே பாவத்துவங்கிறது கிடையாது. பதினொன்றில் இருக்க எந்த கிரகம் நன்மையை செய்யும், அது சுகத்தமாக இருந்தால் நல்லாவே செய்யும். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அவருக்கு சுயதொழில் நோக்கி போகலாங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாரு. என்ன தொழில் அமையும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இந்த ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் வந்து உங்களுக்கு வந்து கன்னியில் இருந்தாலும் இது வந்து செவ்வாய்க்கு அது வந்து பகையரோட வீடு, பகையரோட சேர்ந்துருக்கிறாரு. ஆனால் கன்னியில் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கு வந்து அது ஒரு நண்பரோட வீடு, அதில் வந்து பார்த்திங்கன்னா உச்சம் பெற்ற சுக்கிரன் பார்க்குறாரு. செவ்வாய்க்கு வந்து சமம் தான் வந்து, சனிக்கு வந்து அது நண்பர். அதி நட்புல அமைப்பில் உங்களுக்கு வந்து கன்னியில் ச சனி இருக்கிறாரு, நண்பரோட வீட்டில் இருக்கிறாரு, சுக்கிரன் பார்க்குறாரு. அப்படிங்கும்போது சனி வந்து இந்த தொழில்காரகன் பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால வாகன அமைப்பில் இவருக்கு வேலைங்கிறது அமையும்னு சொல்லி நான் வந்து பலன் சொல்லியிருந்தேன். அவர் ஏற்கனவே வாகன அமைப்பில் கமிஷன் பேஸ்டு நான் தொழில் பண்ணியிருக்கிறேன், இந்த டிக்கெட்டை விற்று கொடுத்து அது மூலம் கமிஷன் எடுக்கிறேன் சார், இது இந்த தொழிலை நான் வந்து பண்ணியிருக்கேன் ஏற்கனவே, அதுலேயும் குறைஞ்ச ஊதியம் தான் எனக்கு கிடைக்குதுன்னு சொல்லியிருந்தார். இதில் ஏன் கமிஷன் பேஸ்டு வருதுன்னு கேட்டிங்கன்னா புதன் வந்து லக்னாதிபதி, அவரும் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. அப்போ சனி, சுக்கிரன், புதன் இதை கம்பைன் பண்ணி தான் அவருக்கு வந்து வேலை அமைய போகுது. அதனால் வாகனத்தில் அது சொகுசு வாகனம், பஸ்ஸு போன்ற கார் போன்ற சொகுசு வாகனத்தில் கமிஷன் பேஸ்டு ஒரு தொழில் ஏற்கனவே பண்ணியிருக்காரு. அதுலேயும் குறைஞ்ச ஊதியத்தில் அந்த பல வேலைகளில் அந்த வேலையும் இவர் பார்த்துருக்காரு. நான் இப்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் தாங்கிறது நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இதில் எந்த வாகனம் வந்து பார்த்திங்கன்னா கனரக வாகனங்களை இயக்க போகிறாரா இல்லை வந்து லக்ஸரியான வந்து சொகுசு வாகனங்களை இயக்க போகிறாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். பத்தாம் இடத்தோட சுக்கிரன் தொடர்பு கொண்டுட்டாரு, உச்சமாயிட்டார். அப்படி பத்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சமாகி தொடர்பு கொண்டுட்டாரு, சனி இங்கே சோத்தமாயிருச்சு. அப்படிங்கும்போது பத்தாம் இடங்கிறது சுக்கிரன் வந்து சொகுசு வாழ்க்கை, ஏசி, குஷன் சீட்டு, அதே மாதிரி ஒரு லக்ஸரியான பா ஆடல் பாடல் அமைப்புல வந்து டிவி இதெல்லாம் உள்ள ஒரு அமைப்பில் உள்ள வாகனத்தை குறிக்கிறது. சனி வந்து பார்த்திங்கன்னா அந்த வாகன அமைப்பு அது வந்து சனி வந்து வாகனம், அதில் வந்து சுக்கிரன் வந்து சொகுசு வாகனங்கிற அமைப்பு வந்துடுது. இவர் வந்து பார்த்திங்கன்னா பேசஞ்சரை ஏற்றுற உங்களுக்கு வந்து மக்களை ஏற்றி இறக்கக்கூடிய கார் சொ சொகுசு வாகனங்கள் உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும் சார், நீங்கள் வந்து அதை தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் பலன் சொல்லியிருந்தேன். அவரும் கேட்டிருந்தார், சார் நான் வந்து ஆட்டோ வாங்குவா மக்களை ஏற்றுற மாதிரி அப்படின்னு கேட்டிருந்தாரு. இது வந்து ஏசியெல்லாம் போகிற மாதிரி கார் வாங்க சார், இதுதான் உங்களுக்கு வந்து செட் ஆகும்னு சொல்லி நான் வந்து பலன் சொல்லியிருந்தேன் இந்த ஜாதகத்துக்கு. இது இப்போ எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா சூரிய மகாதசையில் ராகு புத்தி இப்போ வந்து முடிய போகுது. ராகு வந்து எப்போவுமே ராகுவோட திசையை புத்தியை நடக்கும்போது அடுத்து நடக்கிறதுக்கு ஒரு ஆரம்பத்தை ஒரு விதையை கண்டிப்பாக போட்டு போவார். அது நல்லதாக கெட்டதாங்கிறது அடுத்து நடக்கிற தசாபுத்திக்கு ஏற்ப மாறும். இந்த ஜாதகத்தில் இப்போ ராகு புத்தி முடிய போகுது. இந்த இந்த மார்ச்சிலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு புத்தி ஆரம்பிக்குது. குரு ஏற்கனவே பத்தாம் இடத்தோட பரிவர்த்தனையில் இருக்கிறாரு. இப்போ அவருக்கு தொழில் அமையணும். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற திசையில் பத்தாம் இடத்துல இருக்க புத்தியில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் அமையணுங்கிற அமைப்பு இருக்குது. இவருக்கு இவர் ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரன் மேலே இப்போ சனி வந்து மேலே போக போகிறாரு. வாகன தொழிலுங்கிறது கண்டிப்பாக இந்த வருஷத்தில் அவருக்கு அமையுது, இது நிரந்தரமாக இருக்கும்னு சொல்லி நான் பலன் சொல்லியிருந்தேன். ஆமாம் சார், நான் வந்து வாகனம் சொந்தமாக வாங்குகிற அமைப்பில் தான் எனக்கு வந்து இப்போ ஆர்வம் அதிகமாக இருக்குது, இது எனக்கு அமையுமான்னு சொல்லி தான் இந்த ஜாதகர் வந்து கேட்டிருந்தார். இதுக்கு நான் வந்து இந்த வாகனம் இந்த செட்டப்பில் அமையுங்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். இதை எப்படி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஜாதகம் பார்த்துருந்தோம். பத்தாவது மட்டுமே படித்து வெளியூரில் போய் எப்படி இவர் வந்து வாகன தொழில் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அதில் அவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தது. இதேமாதிரி உச்ச சுக்கிரன் பார்த்துருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கனரக வாகனம் இயக்கிறது, மெட்டீரியல் ஏற்றிட்டு போகிற வாகனத்தை அவர் வந்து ப இயக்கிட்டு இருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பத்தாம் இடத்தோட சுக்கிரன் தொடர்பு கொள்ளல. அந்த ஜாதகத்தில் பத்தாம் இடத்தோட சுக்கிரன் தொடர்பு கொள்ளலை. சனி செவ்வாயும் உச்சப்பெற்ற சுக்கிரன் பார்த்தா ஆரம்பிச்சு பத்தாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, பத்தாம் இடத்தோட சுக்கிரன் தொடர்பு கொள்ளலை. இந்த ஜாதகத்தில் தான் பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. இந்த வாகன தொழில் வந்து இவர் சொகுசு வாகனத்தை இயக்குவார்னு சொல்லி நான் பலன் சொல்லியிருந்தேன். அதேமாதிரி அவரும் நான் வாங்க போகிறேன் ஐயா, இது வந்து எனக்கு மேட்சாகுமான்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இந்த ஜாதகத்தில் லக்கணம் லக்கண லக்கணமும் ராசியும் பாதிக்கப்படுறதுனால உச்சப்பட்ட சுக்கிர தசையும் நடந்து ஒன்றும் பெரிய பலன் தரல. அந்த நாற்பத்தி மூணு வயசு அந்த மத்திய வயசை தாண்டினதுக்கு அப்புறம் தான் லக்னாதிபதியின் வலுவுக்கு ஏற்ப அந்த தசாபத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய மகாதசை பதினொன்றுலேருந்து நடக்கிறதுனால இவர் வந்து இந்த வாகன தொழிலுக்கு போகிறாரு. நூறு நாள் பணி பணியாளராக இருந்தார். கிடைக்கிற வேலைக்கு போனார், கமிஷன் பேசிட்டு வேலைக்கெல்லாம் போனார். ஆனால் குறைஞ்ச ஊதியமான இரநூறு முந்நூறு தான் ஜீவனம் பண்ணார். இனிமேல் தான் ஒரு ஒரு நல்ல தொழில் அமைப்பில் ஒரு நல்ல பேரு புகழ வாங்க போகிறாரு. இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, லக்கணம் பாதிக்கப்பட்டு இல்லையா, இவர் கஷ்டப்பட்டு சம்பாரித்து தன்னோட மகனுக்கும் தன்னோட ஒய்ஃபுக்கும் செலவு பண்ணார் வந்து இவர் ஒன்றும் இந்த ஆடம்பரமாக செலவு பண்ண மாட்டார். காரணம் லக்கணம் பாதிச்சுட்டு இவர் எதையும் அனுபவிக்கிறதுக்கே ஆர்வம் இருக்காது. தன்னோட மனைவி மக்களுக்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தன்னை வருத்திக்கிட்டு இவர் வந்து சம்பாத்தியம் பண்ணி குடும்பத்தை காப்பாற்றுவார் அப்படிங்கிற மாரி அமைப்பில் தான் இந்த ஜாதகம் இருக்குது. மீண்டும் ஒரு நான் நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.